வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி தென்காசி புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் Sivanthi Nagar, Tenkasi housing board, housing போர்டுக்கு அப்புறம் சக்தி நகர், சக்தி நகருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிவந்தி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே ஒரு சூப்பரான இடம் இந்த சிவந்தி நகர் பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு. இதில் ஒரு அஞ்சு சென்ட் கார்னர் பிளாட்டு, ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்திருக்கு. கரெக்டாக ரோட்டில் இருந்து ஒரு நூறு இல்லை நூற்றம்பது மீட்டர்லேயே மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வந்திருக்கு சேல்ஸுக்கு. கார்னர் பிளாட்டு மொத்தம் அஞ்சு சென்ட் ரெண்டாக பிரித்து வாங்கிக்கலாம். நீங்கள் ரெண்டு ரெண்டரை சென்டாக கூட வாங்கிக்கலாம். கார்னர் பிளாட்டு தனியாகவும் பக்கத்து பிளாட்டு தனியாகவும் வாங்கிக்கலாம். இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்தும் கிழக்கு பார்த்தும் அமைஞ்சிருக்கு. ரோடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு இருபத்தோரு அடியும் உள்ளே போகிற சைடு ரோடு இருபது அடியுமா இருக்குது. பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு உடனே லோன் கிடச்சிரும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இதுதான் தென்காசி மதுரை மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டர்லேயே இந்த போகிற ரோட்டு மேலே வந்துடும் இந்த இடம். ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி இந்த சிவந்தி நகர். இதில் உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு நார்மலாக கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். அது போக பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது. உள்ளே டேங்க் இருக்குது. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் சிவந்தி நகரில், டக்குன்னு முடிஞ்சிருச்சு, ரெண்டு நாள்லேயே முடிஞ்சிருச்சு. இந்த ஏரியா கொஞ்சம் டிமாண்டான ஏரியா, ஒரு சூப்பரான ஏரியா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து இதான் ரோடு, ஒரே ரோடு சிவந்தி நகருக்கு, வேறு ரோடுகள் கிடையாது. இதிலேருந்து தான் உங்களுக்கு எல்லா ரோடுமே பிரியும். சிவந்தி நகருக்கு இந்த ஒரு ரோடு தான் இருக்குது. இந்த ஒரு ரோட்டு மேலே இருக்குது அந்த பிளாட். ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டரில் கார்னர் பிளாட்டாக அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே ஏத்தாப்புல அப்பார்ட்மெண்ட் இருக்குது. நீங்கள் அஞ்சு சென்ட் இருக்கிறதுனால ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்ட கூட ஒரு சூப்பரான இடம். இல்லை லைன் வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் ஒரு நல்ல இடம். இல்லை சொந்தமாக மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இதுதான் இடம். ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில். கார்னர் பிளாட்டு, ரெண்டு பக்கம் ரோடு. நீங்கள் எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். கமர்ஷியலாக கூட பயன்படுத்திக்கலாம். இடம் நல்லா சதுர ஷேப்பில் இருக்குது. அளந்து கொடுத்துருவாங்க. சுற்றி கம்ப்ளீட்டாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. அளவில் சின்ன சேஞ்சஸ் கூட இருக்காது. தனிப்பட்டா வாங்கி வச்சுருக்கிறாங்க. அதனால் டாக்குமெண்ட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அளவு கரெக்டாக நாற்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. உங்களுக்கு தெற்கு பார்க்க நாற்பத்தி ரெண்டும் கிழக்கு பார்க்க ஐம்பத்தி ரெண்டுமா இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். கிழக்கு பார்த்தும் கட்டிக்கலாம், தெற்கு பார்த்தும் கட்டிக்கலாம், எப்படி தேவையோ அப்படி கட்டிக்கலாம். இதான் இடம். நல்லா கரெக்டாக சதுர ஷேப்பில் இருக்குது. மேல் பக்கம் வீடு, கீழ் பக்கம் ரோடு. பின்னாடி உள்ளது அவங்களோட கையிருப்பிடம், அதை கொடுக்கல, இதை மட்டும் கொடுக்குறாங்க. மொத்தம் பத்து சென்ட் வச்சுருக்காங்க. அதில் அஞ்சு சென்ட் முன்னாடி ரோட்டு மேலே உள்ள மட்டும் கொடுக்குறாங்க. இதுதான் மெயின் ரோடு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் இல்லை நூற்றம்பது மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் முன்னாடி கடைகளாக கட்டி பின்னாடி கூட வீடாக வச்சுக்கலாம். ஏன்னா கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்த வந்து. உங்களுக்கு ரொம்ப ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறனால நம்ம கமர்ஷியலாக கூட பயன்படுத்திக்கலாம்.
சிவந்தி நகர் ஏற்கனவே டிமாண்டு தான் அந்த ஏரியாவில், பிளாட்டுகளே கிடைக்காது. இப்போ தான் ஒரு சில பிளாட்டுகள் வந்துருச்சு. போன தடவை ஒரு அஞ்சு சென்ட் வந்திருந்தது, போட்டோன்னே முடிஞ்சிருச்சு. இப்போ திரும்ப ஒரு அஞ்சு சென்ட் கார்னராக வந்திருக்கு. நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாம், முன்னாடியே சொல்லிட்டோம். எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான். ரெண்டு பக்கம் ரோட்டோட ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு நல்ல இடம் இது. தென்காசி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும் மொத்தத்திலேயே. நீங்கள் நடந்தே போயிடலாம். சிவந்தி நகர் பஸ் ஸ்டாப் தான். பஸ்ஸு பஸ் எப்போவுமே நிற்கும். போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு ஸ்கூல் பஸ் எல்லாமே இந்த மெயின் ரோட்லேயே வந்துடும். உங்களுக்கு எல்லா தேவைகளுக்கும் ஒரு நல்ல மெயினான இடம். ஃபுல்லாக பேக் சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பின்னாடி வரைக்கும் வீடுகள் இருக்குது. தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர ரோடு இது. ஹவுசிங் போர்டு, ஹவுசிங் போர்டுக்கு அப்புறம் Sakthi Nagar K R colony opposite opposite இருக்குது. சக்தி நகர்லேயும் நம்மகிட்ட ஃப்ளாட்டுகள் இருக்குது, கேஆர் காலனிலையும் நம்மகிட்ட ஃப்ளாட்டுகள் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன். கேஆர் காலனி, இந்த சக்தி நகர் கேஆர் காலனி ஒரு நல்ல ஜங்ஷன் இது. உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு பெரிய பெரிய கடைகளும் பக்கத்துலேயே இருக்குது. சிவந்தி நகர் என்ட்ரன்ஸு கரெக்டாக ஒரு எட்டாவது ஃப்ளாட் இல்லை பத்தாவது ஃப்ளாட் வரும் இது மொத்தத்தில். இதுதான் இடம். எல்கை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு சுவர்லேருந்து லாஸ்ட் கார்னர் வரைக்கும் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ், மெயின் ரோடை தான். நாலு முக்கு ஜங்ஷன். இந்த நாலு முக்குலேயே ஒரு கார்னர் ஃபுல்லாகவே இந்த இடம் தான் நம்ம லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்க இடம். இந்த ஏரியா எல்லாமே ரேட் என்ன அப்படிங்கிறது தெரியும். உள்ளே இருக்கிற ரோடே வந்து உங்களுக்கு பதினாலு ரூபா வச்சு போட்டுக்கிட்டு இருந்தோம். இதோட ரேட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு ரேட்டு போகுது. இல்லை இந்த இடத்துலேருந்து இன்னொரு கஸ்டமருக்கு மாறும்போது அவங்க ரேட்டு மாறுது. அதனால் நம்ம வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கோம் ரேட்டு. இனிமேல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க.
தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். சுற்றி வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ஒரு சூப்பரான பிளாட்டு, மிஸ் பண்ணாதீங்க. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.